அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். கனவுகள் மெய்ப்பட வேண்டும். ஆம், கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்று நம் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று கூறிய நம் முண்டாசு கவிஞரின் வார்த்தைகள்தான் அது. கனவுகள் மெய்ப்பட வேண்டும். ஆம், மெய்ப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கனவு கண்டுகொண்டே இருக்க வேண்டுமா? இல்லை, நம்மளை உறங்க விடாமல் வைப்பதுதான் கனவு என்று கூறிய நம் ஏவுகணை நாயகன் அவரை மனதில் வைத்துக்கொண்டு, அவன் ஒரு உறுதியான இளைஞன், நிறைய சாதிக்க வேண்டும் என்கிற வெறி அவனுக்குள் இருந்தது. ஆனால் அவருடைய அப்பாவோ சாதாரணமான நெசவாளிதான். ஒரு சராசரி அப்பாவின் மனநிலை எப்படி இருக்கும்? தாம் செய்யும் தொழிலை தன் மகனையும் ஈடுபட வேண்டும், வேற வழி கிடையாதல்லவா? அவனும் அந்த தொழிலில் ஈடுபட்டார். அவன் கைகள் ஆடைகளை நெசவு செய்த போதும் மனவோ கனவுகளை நெசவு செய்தது. என்றாவது எப்படியாவது எதையாவது சாதிக்கப் போவதாக கற்பனையாக திசை தெரியாது பேசித் திரியும் வெற்றி இளைஞனாக அவன் இல்லை. அவனது எண்ணம் தெளிவாக இருந்தது, தீர்க்கமாக திட்டம் தயாராக இருந்தது. கடல் மார்க்கமாக இந்தியாவை அடைய வேண்டும் என்ற கற்பனை சுடலை விட பெரிதாக அவன் வசம் இருந்தது. ஆம், அவனது பூமியில் இருந்து கிழக்கு திசையில் இருக்கும் இந்தியாவிற்கு தரை மார்க்கம் தவிர கடல் மார்க்கம் கண்டுபிடிக்கும் வெறி அந்த கப்பல் சுப்பலாக அவனிடம் குவிந்திருந்தது. அந்த இளைஞன்தான் கிறிஸ்டோபர் கொலம்பஸ். உலகம் கடலுக்குள் மீனையும் முத்தையும் தேடிய போது புதிய நாட்டை தேடும் எண்ணம் அந்த இளைஞனுக்கு இருந்தது. உதவத்தான் ஒருவரும் இல்லை. ஆனால் அவனோ அசரவில்லை. கனவை நினைவாக்க புறப்பட்டு விட்டால் உதவ ஆண்டவனே வருவார் மனித ரூபத்தில். பல நாட்டு அரசர்களை நாடி உதவி கேட்டும் கப்பலும் கப்பல் கப்பலாக உணவும் இதர பொருள்களும் கப்பலை செலுத்தும் மனிதர்களையும் கொடுக்க எந்த அரசும் துணியவில்லை. ஆம், ஏனால் அவன் ஒரு ஏழை நெசவாளியின் பிள்ளை அல்லவா? எப்படி நம்பும்? திறமைகள் இருந்தாலும் அந்த திறமையை ஊக்குவிக்க ஆள் இல்லை. ஆனால் அந்த திறமையை ஊக்குவிக்க யாருமே தேவையில்லை, தன் ஊக்குவிப்பே போதும் அந்த இளைஞனுக்கு. அப்படி நினைக்கக்கூடிய ஒருவரால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆனால் தோல்விக்கு அவனது மனமோ பணியவில்லை. பத்து வருட காலம் தொடர்ந்து போராடிய பின் ஸ்பெயின் நாட்டு இளவரசி இசபெல்லாவுக்கு கொலம்பஸ் மீது நம்பிக்கை பிறந்தது. கடவுளாக தெரிந்தார் இசபெல்லா. மூன்று கப்பல்களையும் பயணத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களையும் இசபெல்லா தந்து உதவினார். அடுத்த பிரச்சனை ஆரம்பமாயிற்று. கப்பலை செலுத்த கடல் பயணம் மேற்கொள்ள தேர்ந்த மாலுமிகள் வேண்டுமே. கொலம்பஸுக்கு உதவ எந்த தேர்ந்த மாலுமியும் தயாராக இல்லை.
முன்பின் தெரியாத கடல்வழி பயணத்திற்கு உயிரை பணயம் வைக்க ஒருவரும் தயாராக இல்லை. அனுபவம் உள்ள மாலுமிகள் மட்டுமல்ல, தின்று கொழுத்த தெண்ட சோர்கள் கூட அவரிடம் வர தயாராக இல்லை. ஆனாலும் கொலம்பஸ் நம்பிக்கையை கைவிடவில்லை. சிறை கைதிகளை, மரணத்தின் விளிம்பில் நின்ற குற்றவாளிகளை, கொள்ளைக்காரர்களை தன்னுடன் அழைத்து போக விரும்பினார். எதிர்பார்த்த மரணம் அல்லது எதிர்பாராத பயணம் என்பதில் மரணத்தை விட பயணம் பரவாயில்லை என்று முடிவு செய்த எண்பத்தி ஏழு தண்டனையாளர்களை உடன் அழைத்து கொண்டு கொலம்பஸின் கப்பல் பயணம் பயணித்தது. தண்டனை பெற்றவர்களை அழைத்து போவது என்பது எவ்வளவு பெரிய கொடுமையான தண்டனை தெரியுமா? கொலம்பஸ் அசரவில்லையே. காற்றையும் கடலையும் கிழித்து கொண்டு அவனது கனவுகளின் நனவான கப்பல் கரையிலிருந்து மறைந்தது. அடுத்த குழப்பம் ஆரம்பமானது. கிழக்கே இருக்கும் இந்தியாவை அடைய புறப்பட்ட பயணம் தவறாக மேற்கு நோக்கி நிகழ்ந்துவிட்டது. அடுத்த தவறுதான் ஒரு புதிய சரித்திரத்தையே படைத்தது. வீரர்களையும் தீரர்களையும் கடவுள் ஒருபொழுதும் கைவிடுவதில்லை என்பது உண்மையாயிற்று. நம்பிக்கை உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பது நிரூபணமாயிற்று. மேற்கு நோக்கிய தவறான பயணம்தான் அமெரிக்காவை கண்டுபிடிக்க காரணமாயிற்று. ஏழை நெசவாளியின் கனவு நிஜமாக நினைவாக அவரிடம் வசப்பட்டது அமெரிக்காவை கண்டுபிடிக்க. அடடா, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்த மாதிரி இனி கண்டுபிடிக்க பூமியில் என்ன இருக்கிறது? ஐந்து கண்டங்களையும் அதன் உள்வுறங்கும் எண்ணெய், நிலக்கரி, வைரம் உட்பட அனைத்தையும் அமெரிக்காவின் சாட்டிலைட்டுக்குள் கண்டுபிடித்து விட்ட பிறகு நாங்கள் கண்டுபிடிக்க இனி என்ன இருக்கிறது என்று யோசிக்கிறீர்களா? பொறுங்கள், பொறுங்கள். கொலம்பஸை போல் நீங்களும் அமெரிக்காவை கண்டுபிடியுங்கள் என்று சொல்வது நம்முடைய நோக்கமல்ல. உங்களுக்குள் ஒரு கொலம்பஸ் இருக்கிறாரே, அவரை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா? எதையாவது சாதிக்க வேண்டும் என்கிற வெறி உங்களுக்குள் ஒளிந்திருக்கும், மறைந்திருக்கும். அந்த கொலம்பஸை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாமா? இனி கொலம்பஸ் மாதிரி அமெரிக்காவை கண்டுபிடிக்க வேண்டாம். கொலம்பஸை கண்டுபிடியுங்கள், உங்களை கண்டுபிடியுங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நீங்களும் ஒரு கொலம்பஸ் தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.